இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இவங்களுடைய பேர் தான் மஞ்சுளா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 26 வயது ஆகுது. நம்ம மஞ்சுளா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. கொஞ்சம் உடல் பருமனாக இருந்தாலும் அவங்களுடைய உடல் தோற்றம் வந்துட்டு எது எது எந்தெந்த இடத்துல எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அந்தளவுக்கு ஒரு கவர்ச்சியான ஒரு உடல் தோற்றத்தோடு தான் இருப்பாங்க. நம்ம மஞ்சுளாவை யார் பார்த்தாலும் வச்சக்கண்ணு வாங்காமல் ஒரு நாள்னாச்சும் நம்ம மஞ்சுளாவை வந்துட்டு ஆசை தீர அனுபவித்து அவ கூட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டுற அளவுக்கு நம்ம மஞ்சுளாவுடைய உடல் தோற்றம் வந்துட்டு காட்சி அளிச்சிருக்கு. நம்ம மஞ்சுளாவுக்கு கூட பிறந்தவங்கன்னு யாருமே கிடையாது. சின்ன வயசுலேயே அவங்களுடைய அம்மா அப்பா வந்துட்டு இறந்துட்டதுனால தன்னுடைய பாட்டி வீட்டில் தான் வளரவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமா தன்னுடைய பாட்டியும் இறந்துட்டதுனால இப்போதைக்கு தனிமையில் தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மஞ்சுளா வந்துட்டு யாரையுமே இன்னும் திருமணம் பண்ணிக்காமல் பொறுமையாக திருமணம் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே தான் கூட இருந்தவங்க எல்லாமே தன்னை விட்டு பிரிஞ்சு போனதுனால ரொம்பவே வெறுப்பில் தான் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் யார் வாழ்க்கை துணையாக அமையிறாங்களோ அவங்கள வந்துட்டு பொறுமையாக திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபேஷனை நோக்கி ஓடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மஞ்சுளா வந்துட்டு டியூஷன் சென்டர் நடத்துனதுனால அக்கம் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு டியூஷன் சென்டருக்கு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் ரவி அப்படிங்கிற ஒரு பையன் வந்துட்டு தன்னுடைய அக்கா பொண்ணை வந்துட்டு அந்த ஒரு டியூஷன் சென்டரில் வந்துட்டு சேர்த்து விட்றதுக்கு நம்ம மஞ்சுளாவுடைய வீட்டுக்கு வந்துட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மஞ்சுளா கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மஞ்சுளாவுடைய உடல் தோற்றம் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே கவர்ச்சிகரமாக இருக்கிறதுனால நம்ம ரவிக்கு வந்துட்டு நம்ம மஞ்சுளாவை முதல் டைம் பார்க்கும்போதே ரொம்பவே அவங்களுக்குள்ளார ஒரு ஆசையை வந்துட்டு தூண்டவும் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம மஞ்சுளா வந்துட்டு அதை கண்டுங்காணாமல் நம்மளை யார் பார்த்தாலும் இதே கண்ணோட தானே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு கண்டுங்காணாமல் கொஞ்சம் வந்துட்டு யதார்த்தமாக தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் நம்ம ரவி வந்துட்டு ரொம்பவே சீரியஸாக நம்ம மஞ்சுளா வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நட்பு ரீதியாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி தான் ஒரு நாள் வந்துட்டு நம்ம மஞ்சுளாவுடைய டியூஷன் சென்டரில் அந்த ஒரு பொண்ணு வந்துட்டு டியூஷன் படிக்கும்போது திடீர்னு மழை வந்துடுது. மழையில் நனைஞ்சிக்கிட்டே நம்ம ரவி வந்துட்டு தன்னுடைய அக்கா பொண்ணை வந்துட்டு பிக்கப் பண்ண வந்திருக்கிறாங்க. அப்படி வரும்போது மழை வந்துட்டு சுத்தமாகவே விடலை. உடனே கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு மழை விட்டதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய அக்கா பொண்ணை வந்துட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் இருந்த ஒரு டவல் எடுத்து நம்ம ரவி கையில் கொடுத்து துவட்டியும் சொல்கிறாங்க. அந்த ஒரு டவலை வாங்கி நம்ம ரவி வந்துட்டு தலையெல்லாம் துவட்டிட்டு ரொம்பவே நடுக்கத்தோட அந்த ஒரு வீட்டில் வாசப்படியில் வந்துட்டு உட்காரவும் செய்கிறாங்க.
ரொம்ப குளிருதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் உங்களுடைய ட்ரெஸ்ஸு எல்லாமே நனைஞ்சிருச்சு, நீங்கள் வேணால் நம்மளுடைய வீட்டில் என்னுடைய அண்ணனுடைய துணி வந்துட்டு இருக்குது, அதை வேணால் நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கிறீங்களா, அதுக்கப்புறமா நாளைக்கு நீங்கள் அந்த ஒரு உடையை அப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ரவியும் வந்துட்டு அவங்க கொடுத்த துணியை வந்துட்டு வாங்கிட்டு துணியை வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு மாற்றவும் செய்கிறாங்க. அந்த ஒரு உடையில் நம்ம ரவியை வந்துட்டு நம்ம மஞ்சுளா பார்க்குறாங்க. பார்த்த உடனே நம்ம மஞ்சுளாவுக்கு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிச்சிருது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம மஞ்சுளா வந்துட்டு யார்கிட்டேயும் அதிகம் பேசினது கிடையாது. ஆனால் ரவிக்கிட்ட நட்பு ரீதியாக பழகியிருக்காங்க. அதனால் நம்ம ரவியோடைய கேரக்டரும் அவங்களுடைய அன்னைய சூழ்நிலையில் இருந்தப்போ நம்ம மஞ்சுளாவுக்கு நம்ம ரவியை வந்துட்டு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. நம்ம மஞ்சுளாவும் அன்னைக்கு டைட்டாக ஒரு நைட்டியில் வந்துட்டு இருந்ததுனால அவங்களுடைய உடல் தோற்றமும் ரொம்பவே கவர்ச்சிகரமாக இருந்ததுனாலையும் நம்ம ரவிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த ஒரு மழை டைமில் நம்ம மஞ்சுளாவை எப்படியாச்சும் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு மோகத்தில் வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரவிக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த ஒரு நாள் நம்ம ரவியால் மறக்கவே முடியல. அதுவும் நம்ம மஞ்சுளாவுக்கும் நம்ம ரவி மேலே அன்னைக்கு ஒரு ஆசை வந்துட்டு ஏற்படவும் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா மழை விட்டோனி தன்னுடைய அக்கா பொண்ணை வந்துட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கும் போக ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இரவு முழுக்க நம்ம மஞ்சுளா வந்துட்டு தூக்கமே வரல. நம்ம ரவி வந்துட்டு வீட்டுக்கு வந்து பேசினது, தன்னை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சு யோசித்து பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் நம்ம மஞ்சுளா வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மஞ்சுளாவுடைய உடல் தோற்றம் வந்துட்டு பார்க்குறதுக்கு கவர்ச்சிகரமாக இருந்ததுனால நம்ம ரவிக்கும் வீட்டுக்கு போய் அன்னைக்கு இரவு முழுக்க தூங்கவே இல்லை. எப்படா விடியும், இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு எப்போ தான் வரும், நம்மளுடைய அக்கா பொண்ணை எப்போ தான் டியூஷன் கூட்டிகிட்டு போய் விடும்போது தான் அவங்கள பார்க்க முடியும், இன்றைக்கி எப்படியாச்சும் சந்திக்கும் போது அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் ஈவினிங் வந்துட்டு தன்னுடைய அக்கா பொண்ணை வந்துட்டு டியூஷனுக்கு கூட்டிகிட்டு போகவும் செய்கிறாங்க. டியூஷனுக்கு போன உடனே நம்ம மஞ்சுளா வந்துட்டு பார்க்குறதுக்கு ஆஃப் சாரியில் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம ரவியும் சிரித்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மஞ்சுளாவும் நம்ம ரவியை பார்த்த உடனே சந்தோஷம் தாங்க முடியல. ரெண்டு பேருமே ரொம்பவே நெருங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம ரவி கேட்குறதுக்கு முன்னாடியே மஞ்சுளா வந்துட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம மஞ்சுளா வந்துட்டு நம்ம ரவிக்கிட்ட கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம ரவியும் அவங்களுடைய நம்பரை வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
அன்னைக்கு இரவு டியூஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு மனசு விட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரவிக்கிட்ட சின்ன வயசுலேருந்தே தாம் பட்ட கஷ்டம், தன்னுடைய அம்மா அப்பா இறந்தது எல்லா விஷயத்தையுமே நம்ம ரவிக்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரவியும் சின்ன வயசுலேருந்தே எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவியும் அவங்கள பற்றி அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பற்றியும் நம்ம மஞ்சுளா கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அன்னைய இரவு பொழுதை வந்துட்டு கழிக்கிறாங்க. ரெண்டு பேருமே எப்போ தூங்குனாங்கன்னே அவங்களுக்கே தெரியல. அந்தளவுக்கு வாட்ஸ்அப் சேட்டிங்லேயே ரொம்பவே நெருக்கமாக பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு நம்ம ரவி வந்துட்டு உங்களை நான் தனியாக மீட் பண்ணணும், உங்களை வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் உங்கள்கிட்ட சில விஷயங்களை பற்றி பேசணும், நான் வீட்டுக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம மஞ்சுளாவும் அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சரி நாளைக்கு நீ மதியம் போல் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி மெசேஜும் போட்டிருக்கிறாங்க. அடுத்த நாள் மதியம் நம்ம ரவி வந்துட்டு நம்ம மஞ்சுளா வீட்டுக்கு போகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு நேருக்கு நேராக தன்னுடைய ரெண்டு கண்ணாலையும் பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்த்த உடனே ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்பவே ஆசைகள் வந்துட்டு அதிகமாகுது. தன்னுடைய ஆசைகளை எப்படி வெளிக்காட்டுறது அப்படின்னு தெரியாமல் நம்ம ரவி வந்துட்டு நம்ம மஞ்சுளா கிட்ட ரொம்பவே நெருங்கி போய் பக்கத்தில் கையை வந்துட்டு பிடிச்சி கட்டி பிடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கட்டி பிடிச்ச உடனே நம்ம மஞ்சுளாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தன்னுடைய உணர்ச்சி தாங்க முடியாமல் ரெண்டு பேரும் அன்னைக்கு பகலில் வந்துட்டு ரொம்பவே உல்லாசமான ஒரு உடலுறவு முறையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மஞ்சுளா வந்துட்டு ரொம்ப வருஷமாக ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அன்னைக்கு நம்ம ரவி கிடச்சது ரொம்பவே ஒரு பொக்கிஷமாக நினச்சி நம்ம ரவி கூட ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி வந்துட்டு அவங்களுக்குள்ளார இருந்த ஏக்கத்தை வந்துட்டு போக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மஞ்சுளா வந்துட்டு அன்னைக்கு அவங்க கூட இருந்ததை மறக்கவே முடியல. அதுக்கப்புறமா நம்ம ரவி வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போகவும் செஞ்சுருக்கிறாங்க. அன்னைக்கு இரவு முழுக்க மஞ்சுளாவால் தூங்கவே முடியல. அந்தளவுக்கு நம்ம ரவி கூட வந்துட்டு ஆசைப்பட்டு இருந்ததை நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இன்றைக்கி உடல் தேவைக்கு மட்டும் கிடையாது, கடைசி வரைக்கும் நம்ம ரவியை வந்துட்டு விட்டுறவே கூடாது, நம்மளுடைய கேரக்டருக்கும் குணத்துக்கும் இவன் தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆசையை வந்துட்டு வெளிப்படையாகவே சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு அம்மா அப்பா யாருமே கிடையாது, நான் இது வரைக்கும் யார்கிட்டேயும் அதிகம் பேசினதும் கிடையாது. ஆனால் உன்னை நான் பார்த்த முதல் நாளே உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? ஏன்னா கல்யாணத்தை தாண்டி உறவு முறையிலையும் நம்ம இன்னைக்கு இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட நம்ம ரவி வந்துட்டு ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், நானும் எந்த ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துலேயும் உன்னை வந்துட்டு பார்க்க கிடையாது, ஆனால் அன்னைக்கு மீட்டப்பில் வந்துட்டு உன்னை பார்த்த அந்த நொடியே எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என்னுடைய ஆசையையும் என்னுடைய அன்பையும் எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் தான் உன் கூட நான் வந்துட்டு பழகிட்டேன். ஆனால் என்னுடைய வீட்டில் வந்துட்டு நான் சொல்லி உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி வந்துட்டு அடிக்கடி நம்ம மஞ்சுளா வீட்டுக்கு போகிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா நம்ம மஞ்சுளா வந்துட்டு தனிமையில் வாழ்கிறதுனால தன்னை வந்துட்டு கண்டிக்கிறதுக்கோ கேட்குறதுக்கோ எந்த ஒரு ஆளும் கிடையாது அப்படிங்கிறதுனால பகல் இரவுன்னு கூட பார்க்காம எனி டைம் வந்துட்டு எப்போல்லாம் நம்ம ரவியோடைய ஞாபகம் வருதோ ஒரு கால் பண்ணி வீட்டில் யாரும் இல்லை, வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மஞ்சுளா வந்துட்டு நம்ம ரவியை கூப்பிடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்பவே ரெண்டு பேருமே உடலுறவில் ரொம்பவே நெருக்கமாகவும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் நம்ம ரவிக்கு வந்துட்டு வெளியூரில் வந்துட்டு வேலையும் கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த ஒரு வேலைக்கு போகாமல் நம்ம ரவியால் இருக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய குடும்ப சூழ்நிலையும் ரொம்பவே கடனில் நம்ம ரவி அப்போ இருந்ததுனால குடும்ப சூழ்நிலைக்காக எந்த ஒரு விஷயமே நம்ம மஞ்சுளா கிட்ட வந்துட்டு சொல்லியும் கொள்ளாமல் வெளியில் வந்துட்டு வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு ஊருக்கே வராமல் சம்பாரித்து தன்னுடைய கடன் தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ரவி வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு வராங்க. நம்ம இந்நேரம் அந்த ஒரு மேடம் வந்துட்டு நம்மளை மறந்துருப்பாங்கல்ல, மஞ்சுளா மேடம் வந்துட்டு அப்படின்ட்டு ரொம்பவே தயக்கத்தோட அவங்களுடைய வீட்டுக்கு தான் நேரடியாக போகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி போகும்போது வீடு வந்துட்டு லாக்கில் இருந்திருக்கு. எங்கே போனாங்கன்னு தெரியல, ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட வீட்டுக்கும் திரும்பவும் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் யதார்த்தமாக பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய கல்லூரி சைடு நடந்து போகும்போது அங்கே வந்துட்டு நம்ம மஞ்சுளா வந்துட்டு ஆஃப் சேரீயில் வந்துட்டு கல்லூரிக்கு வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்துட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம மஞ்சுளா வந்துட்டு நம்ம ரவியவும் பார்த்துருக்காங்க. ரவியும் நம்ம மஞ்சுளாவை ரோட்லேயே பார்த்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரித்து பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மஞ்சுளாவும் நான் நல்லா இருக்கேன், மொபைல் வந்துட்டு என்னது மிஸ் ஆயிடுச்சு, அதனால தான் உன்னுடைய நம்பரும் இல்லை, இவ்வளோ நாளாக நீ எங்கே போன, உன்னுடைய வீடு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே உன்னை பற்றி விசாரித்தேன், எந்த ஒரு விஷயமுமே எனக்கு சரியாக அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலைமை எல்லாத்தையும் சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் வந்துட்டு டியூஷன் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு இந்த கல்லூரியில் வந்துட்டு எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு, அதனால் இப்போதைக்கு கல்லூரியில் தான் நான் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே தொலைஞ்சு போன ஒரு வாழ்க்கை வந்துட்டு தனக்கு கிடைச்ச மாதிரி நம்ம மஞ்சுளாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரி, இன்றைக்கி நைட்டு நீ வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இங்கே இருந்தப்பயே நம்ம ரவி கூட ரொம்பவே க்ளோஸாக இருந்ததுனால அந்த ஒரு ஏக்கத்திலே தான் நம்ம மஞ்சுளா வந்துட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ரவியை விட்டு பிரிஞ்சதுனால இவ்வளோ நாள் வந்துட்டு தன்னுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்த முடியாமல் அந்த ஒரு நிமிடம் பார்த்த உடனே நம்ம ரவியை வந்துட்டு இன்றைக்கி நைட்டு வந்துட்டு நம்ம ரவி கூட தான் ஆசை தீர இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவியை வர சொல்லியிருக்காங்க. நம்ம ரவியும் அன்னைக்கு இரவு 11 மணிக்கு நம்ம மஞ்சுளா வீட்டுக்கு வந்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் விடாமல் நம்ம மஞ்சுளாவும் நம்ம ரவியும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒன்றா இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆசை தீர இருந்ததுக்கப்புறமா நம்ம அழுதுகிட்டே நம்ம மஞ்சுளா வந்துட்டு, நான் இப்போவும் சொல்கிறேன், நான் அன்னைக்கு சொன்னது தான் அன்னைக்கு சொல்கிறேன், என்னை நீ ஏமாத்திர மாட்டல்ல அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எனக்கு அம்மா அப்பான்ட்டு சொந்த பந்தம் கூப்பிட்டு இப்போதைக்கு எந்த ஒரு உறவும் கிடையாது ஒன்றை விட்டா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்துட்டு அன்னைக்கு உனக்கு வாக்குறுதி கொடுத்தேன், அன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் இதை பற்றி எல்லா விஷயத்தையுமே பேசிட்டேன், கடன் அடைச்சதுக்கப்புறமா நீ வந்துட்டு உன் இஷ்டப்படி உன்னுடைய வாழ்க்கையை சூஸ் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்க. இப்போ கூட நான் வந்துட்டு நேற்றே ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா உன் வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே நான் எங்கள் அம்மா கிட்டே பேசிட்டு என்னுடைய வீட்டுக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரவி வந்துட்டு நம்ம மஞ்சுளா மேடத்துக்கு வாக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. தான் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட நான் வந்துட்டு ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அவங்களுக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது, ஆனால் கவர்மெண்ட் காலேஜில் இப்போதைக்கு டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம், இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்லம்மா, அன்னைக்கு தான் நான் நீங்கள் சொன்ன மாதிரியே கடன் எல்லாமே அடைச்சிட்டேன், எனக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள நான் திருமணம் பண்ணிக்கிட்டுமா, அவங்க உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ரவியோடைய அம்மா அப்பாவும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் பொண்ணை வந்துட்டு வர சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம மஞ்சுளா மேடத்தை நம்ம ரவி வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்கக்கிட்ட பேசி பழகுனதுக்கப்புறமா அது மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சுளா வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட யோசிக்காமல் தயக்கமே இல்லாமல் அடுத்த மாதத்துலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு முடிவும் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ரவியை விட ஒரு 3 வயசு வந்துட்டு வித்தியாசம் இருக்கிறதுனால நம்ம மஞ்சுளாவை வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கத்தோடையும் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா மஞ்சுளாவுக்கு ரவியை விட 3 வயசு வந்துட்டு பெரிய பொண்ணு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தயக்கத்தோடு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம ரவி வந்துட்டு நான் வயசை பற்றியோ வேறு எந்த விஷயத்தை எதிர்பார்த்தியுமோ நான் பழகலை, நான் வந்துட்டு ஆரம்பத்திலேயே அவங்கள எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அவங்களுக்கும் என்னை பிடிச்சிருந்துச்சு, காதலுக்கு வந்துட்டு வயதோ ஜாதியோ பணமோ நகையோ எதுவுமே தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி சொன்னதுக்கப்புறமா தான் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம மஞ்சுளா வந்துட்டு திருமணம் பண்ணி ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரவியோடைய அம்மா அப்பாவும் நம்ம ரவிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ரவிக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரே கூட்டு குடும்பமாக ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மஞ்சுளா வந்துட்டு அன்னைக்கு வயசு வித்தியாசத்துலேயோ நம்ம ரவிக்கிட்ட வந்துட்டு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு ரொம்பவே யோசனை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அன்னைக்கு தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம ரவி வந்துட்டு நம்ம கூட அன்னைக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த மாதிரியான ஒரு உறவில் இருந்தாலும் இன்றைக்கி நம்மளை கைவிடாமல் சொன்ன வாக்குப்படி இன்றைக்கி நம்மளுக்கு நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே நம்மளுக்கு திருமணமாகி இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம மஞ்சுளாவுக்கு வந்துட்டு ரொம்பவே அந்த மாதிரியான விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நம்ம ரவிக்கு வேணும் வேணாங்க அவங்க ஆசைப்பட்டபடி தன்னால் முடிஞ்ச சுகத்தை கொடுத்துக்கிட்டு ரொம்பவே கூட்டு குடும்பமாக வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க அப்படின்னாக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.